புது கட்சி ஆரம்பிச்சுக்கோ. இந்த பேரை நாற்பத்தி ஆறு வருஷமாக உழைச்ச இந்த உழைப்பை அதனுடைய பயனை நீ அ- அனுபவிச்சுட்ட. உன்னை மந்திரி ஆக்கினேன், மத்திய அமைச்சராக்கினேன், ராஜ்யசபா மெம்பர் ஆக்கினேன், அவர் கட்சியினுடைய தலைவராக்கினேன். எல்லாம் பண்ணது நான் இப்போ நினைக்கிறேன் வீணாக போச்சு, பெரிய தப்பு பண்ணிட்டோமே. இனிமே எங்கேயாவது என்னுடைய பாசமுள்ள கட்சிக்காரர்கள் அவர்கள் பேரில் எங்கே ஏதாவது ஒரு சுண்டு விரல் பட்டாலும் அதற்கு காரணம் அன்புமணியும் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணியும் தான் காரணம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து பாமக சொந்தங்களும் பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் பேசின அந்த பேச்சை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்குமே பல வன்னியர்களுக்கு என்னையும் சேர்த்து நான் சொல்றேன், மருத்துவர் ஐயா அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு சின்ன மரியாதை வந்து இருந்துகிட்டே இருக்கு. அந்த மரியாதையை தொடர்ச்சியாக அவருடைய பேட்டிகள் மூலம், அவருடைய பேச்சுக்கள் மூலம், அவருடைய செயல்பாடுகள் மூலம் இந்த வன்னியர் சமூகத்தை கிட்ட இருந்து அவருடைய மரியாதையை கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறார். புரியுதுங்களா? அதாவது தன்னுடைய மகளின் நலனுக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக இன்னைக்கு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைச்சி கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சம்பவங்களை செஞ்சிட்டு இருக்கிறது தைலாபுரத்தை சார்ந்த அணியினர் தான். புரியுதுங்களா? இங்க இருக்கிற தொண்ணூறு சதவீதத்தை சார்ந்த வன்னியர்கள் பெரும்பகுதியாக அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் நிக்கிறாங்க. புரியுதுங்களா? மீதி இருக்கிற ஒரு பத்து பேர் தான் தைலாபுரம் அணியை சார்ந்த உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேட்டியில என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியுமோ இதையெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக கடந்த ஆறு மாசமாக ஒரே புராணம் தான். என் பிள்ளைய நான் மத்திய அமைச்சர் ஆக்குனது தப்பு, இதை ஆக்குனது தப்பு, அதை ஆக்குனது தப்பு, இதை பண்ணது தப்பு, அதை பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கட்சிக்குள்ள இருக்கிறவங்க மேல கையை வச்சா அன்புமணி அவர்களையும் அவருடைய மனைவியா இருக்கிற சுவாமி அன்புமணி தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. தைலாபுரம் அணியை வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படுது? புரியுதுங்களா? கிடையாது. நீங்க ஒரு கும்பலா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க, ஒரு கும்பல் தான். ஆனா இன்னைக்கு பேட்டியில வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்றாரு, அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் ஒரு கும்பல் இருக்கு, ஒரு பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க, அந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாதுன்னு சொல்றாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் பாமகவினர், தொண்ணூறு சதவீதம் வன்னியர்கள் வந்து பெரும்பகுதியாக, அதாவது பாமக வன்னியர்கள் பெரும்பகுதியாக அன்புமணி அவர்களுடைய தரப்புல தான் நிக்கிறாங்க. புரியுதுங்களா? வெறும் பத்து பர்சன்டேஜ் கூட சொல்ல முடியாது. ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து தைலாபுரம் பக்கம் இருக்கிறான். அந்த அஞ்சு பேரும் வந்து யார் அப்படின்னு பார்த்தா தனக்கு பதவி வேணும், பதவி சுகம் வேணும், அந்த பதவியை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறதுக்கு என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியுமோ அந்த வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சில பல கால்குலேஷனோட வந்து பண்ண சுத்திட்டு இருப்பானுங்க தெரியுமா? இன்னும் சொல்ல போனா அந்த பதவியும் அவர்களுடைய அந்த பெருமையும் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு நாலு பேர் பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படியாப்பட்டவர்கள் தான் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் அணியை சார்ந்து உங்க பின்னாடி நிக்கிறாங்க. புரியுதுங்களா? இதையெல்லாம் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பாமக வன்னியர்கள் வந்து அன்புமணி தரப்புல தான் நிக்கிறாங்க. இதெல்லாம் எதையுமே தெரியாம உட்காந்துக்கிட்டு அருள் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்காலத்தை வாங்கி வச்சிருக்கிறாரு. அருள் அவர்களும் அருள் அவர்களுடைய குரூப்பும் அங்க சேலத்துல பண்ண வந்து பண்ண சம்பவம் அப்படின்றது மாற்றுத்திறனாளி சார்ந்த ஒரு வன்னியரை வந்து பண்ண தாக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த தாக்குதலுக்காகத்தான் அந்த ஊர் சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஒண்ணு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க போன இடத்துல எல்லா சம்பவத்தையும் பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கார்ல இருந்து பொருள் எடுக்கும் போது இவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில வந்து பார்த்தீங்கன்னா கீழே கிடக்கிற கல்லை தூக்கி இருக்காங்க. அவ்வளவுதான். புரியுதுங்களா? இங்க அந்த இரும்பு ராடு காருக்குள்ள இருக்கிற விஷயத்தெல்லாம் கையில தூக்குனது யார் அப்படின்னா அருள் தரப்பு தான். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினையை வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றணும் அப்படின்னா கையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குதோ அதை கையை தூக்க கையில வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க தான் செய்வான். வேற என்ன வந்து பார்த்தீங்கன்னா செய்வார்கள்? ஆ? தன்னுடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னா அதை செய்ய தான் செய்வான். என்னது இது? ஆ? மாற்றுத்திறனாளியை சார்ந்த ஒருவர் நீங்க அடிச்சது தப்பு. அதை கேட்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடிச்சது தப்பு. அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்தது மிகப்பெரிய தவறு. அந்த தப்பா பூரா வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு பேட்டியில வாயை திறந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா பேசல. அவ்வளோ பொய் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறீங்களா ஐயா நீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஆ? கடந்த ஆறு மாசமா நீங்க பேசுறது பூராமே முழுக்க முழுக்க பொய் தான். என்னென்ன பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரியுறீங்க? வன்னியர்கள்லாம் முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எண்பத்தேழு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வன்னியர் சமூகத்தை வந்து வழி நடத்துறதுக்கு எந்த விஷயமும் வேண்டாம். நீங்க ஒதுங்கி நில்லுங்க, வீட்டுல உட்காருங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பாமக வன்னியர்கள் நினைக்கிறாங்க. சொல்றோம், நேரடியாவே சொல்றோமே, எண்பத்தேழு வயசுல நீங்க எங்களை வழி நடத்த வேண்டாம், உங்களுடைய வழிநடப்பு எங்களுக்கு தேவை கிடையாது, நாங்க அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிக்கிறோம் அப்படின்னு தொண்ணூறு சதவீதத்தை சார்ந்த பாமக வன்னியர்கள் முடிவு எடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? சும்மா உக்காந்துக்கிட்டு நான் தான் எல்லாமேன்ற அந்த கதையை இனியும் வந்து பார்த்தீங்கன்னா அளக்க வேண்டாம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம். புரியுதுங்களா? நீங்க எதற்காக கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பாச மகளுக்காக இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை பலியாடு ஆக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கட்சியை ரெண்டா உடைச்சிருக்கீங்க. அதற்கு உறுதுணையாக ஜி கே மணியும் அருள் அவர்களும் சுசீலா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்காங்க அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வச்சுக்கோங்க. அதையெல்லாம் வன்னியர்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. புரியுதுங்களா? ஊர்ல ஒரு நாலஞ்சு பேர் இருப்பான், அந்த கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா போங்க. புரியுதுங்களா? வன்னியர்களையோ வன்னியர் சமூகத்துடைய வாழ்வியலையோ வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறையோடைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விஷயத்திலேயோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அப்படின்ற அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. புரியுதுங்களா? நான் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப மரியாதையா சொல்றேன்.
பல ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய மனநிலை அப்படின்றது வேற மாதிரி மாறி இருக்கு. புரியுதுங்களா? நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மனிதரா இருந்துகிட்டு இந்த விஷயம் கூட வன்னியர்களுடைய மனநிலை கூட புரிஞ்சிக்காம இருக்கீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவன் போறான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனநிலைக்கே வச்சிருக்கிறானா அப்படின்றது தான் இங்க பெரும் கேள்வியா இருக்கு. புரியுதுங்களா? என்னென்ன பொய்களை வந்து பண்ண சொல்லிட்டு இருக்கீங்க? சும்மா உட்காந்துக்கிட்டு என் பிள்ளைய வந்து இதாக்கிட்டேன் அதாக்கிட்டேன், இதெல்லாம் பண்ணது தப்பு, அதை பண்ணது தப்பு, இதை பண்ணது தப்பு, ஏன் பண்ணீங்க? அதே தப்பு தானே வந்து பண்ண இன்னைக்கு மகளுக்கும் பண்றீங்க, எதுக்கு பண்றீங்க? ஆ சொல்லுங்க போலாம். அன்னைக்கு மகனை பண்ணது தப்பு, இன்னைக்கு மகளே வந்து பண்ண அதே தப்பு தானே வந்து பண்ண செய்றீங்க. ஜி கே மணி மகனுக்கு தான் வந்து பண்ண இளைஞரணி பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க. வேற யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுசன வன்னியர்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? அன்புமணி தரப்புலையாவது வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் கட்சிக்காக உழைத்த ஒரு இளைஞரணி தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு கணேஷ்குமார். நீங்க என்ன வந்து பண்ண செஞ்சீங்க? பேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பொறுப்பை கொடுக்கறன்றீங்க, மகளுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயல் தலைவர் பதவி, ஜி கே மணி பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர். இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி இல்லாம இருக்கிற ஆட்களா? சொல்லுங்க பார்க்கலாம். கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக உழைத்தவர்களா நான் கேட்கிறேன். ஜி கே மணியோட மகனோ இல்லை உங்களுடைய மகளோ உங்களுடைய பேரனோ கட்சிக்காக இத்தனை ஆண்டு காலமாக என்ன வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சாங்க? எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சொல்ல முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. இங்க பாமர வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஊமை சனங்கள் ஊமை சனங்கள் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை மொட்டையடிக்கலாம், மொட்டையடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை பலியாடா மாத்திரலாம் அப்படின்ற எண்ணம் வந்து தைலாபுரத்தை சார்ந்த பெரியோர் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் அந்த எண்ணத்தை விட்டுருங்க. புரியுதுங்களா? நாங்கள்லாம் உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கோம், வச்சிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அதை மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமான வெள்ளச்சாமி பாட்டு பாடுவான்ற மாதிரி வந்து உக்காந்துக்கிட்டு எதை பூரா வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கு வருதோ அதை பூரா பேசிக்கிட்டு இதுதான் உண்மை இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியறதெல்லாம் இனிமேலும் செய்யாதீர்கள், விட்டுருங்க அப்படின்னு தான் அன்போடு வந்து போனா சொல்லிக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா மீண்டும் மீண்டும் நீங்க தொடர்ச்சியாக இப்படியாப்பட்ட பேட்டிகளும் இப்படியாப்பட்ட பேச்சுகளும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து இதை விட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலமான எதிர்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக சந்திக்க வேண்டிய சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்படுவீர்கள். இருக்கிற உண்மை அதுதான். புரியுதுங்களா? எண்பத்தேழு வயசுல உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆணவமும் இவ்வளோ பெரிய விஷயமும் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? பெற்ற மகனை வந்து பார்த்தீங்கன்னா மகன் எனக்கும் மகனுக்கும் சம்பந்தமே கிடையாது, எனக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா அதை நினைச்சு பார்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அருவருப்பா இருக்கு. என்ன நீங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன அப்படின்னா கட்சி நான் தான், கட்சி என்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வச்சு, ஆம் உங்களால தான் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா உருவானது வச்சுக்கோங்களேன். கட்சிக்காக உழைச்சவங்க யாரு? வன்னியர்கள். வன்னியர்களுக்காக தான் கட்சியை ஒழிய உங்களுக்காகலாம் கட்சி கிடையாது. தனிநபராகிய மருத்துவர் ஐயா அவர்களுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கலை.
பெரும்பான்மை சமூகமாக தமிழகத்தில் இருக்கிற வன்னியர் சமூகத்துக்காகத்தான், வன்னியர் சமூகத்துடைய நலனுக்காகத்தான் நான் கட்சியை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க உருவாக்குனீங்க. அந்த உருவாக்குதல் அப்படிங்கிறது வன்னியர் சமூகத்துடைய நலனுக்கானது, புரியுதுங்களா? வன்னியர்களுக்கானது கட்சி. உங்களுடைய தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்துக்காக கட்சி உருவாக்கப்படலை, கட்சி கிடையாதுன்றத எண்பத்தேழு வயசுல நீங்க உணரணும், புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா முதுமை விஷயத்துக்காக வன்னியர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலியாடு ஆக முடியாது, புரியுதுங்களா? உங்களுடைய பலியாட்டு விஷயத்துக்கெல்லாம் உங்கள் மகள் பின்னாடியெல்லாம் நாங்க வர முடியாது, ஜி கே மணி பின்னாடிலாம் வர முடியாது, அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா தரப்பு பின்னாடி தான் எங்களால போக முடியும். இதை வந்து தெள்ளத் தெளிவாக ஒட்டுமொத்த வன்னியர்களுமே முடிவெடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? சும்மா உக்காந்துக்கிட்டு தைலாபுரத்துல உக்காந்துக்கிட்டு வாரம் வாரம் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கறத நிறுத்துங்க. இப்படி நிறுத்தலை அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, உங்கள் மீதான வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி காத்துல வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். அதனால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. கடந்த ஆறு மாசமாக நீங்க பேசிட்டு இருக்கிற பேச்சுக்களும் நீங்க செஞ்சுட்டு இருக்கிற செயல்களும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளி கொண்டுட்டு போயிட்டு இருக்கு. அதை நீங்க உணரணும். உணரல அப்படின்னா அது உங்கள் பாடு, புரியுதுங்களா? எங்கள் பாடாலாம் ஒண்ணுமே கிடையாது. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊமை சனம் அப்படின்ற அந்த பேச்சுக்கெல்லாம் இனி மயங்க மாட்டார்கள். மயங்க வேண்டிய அவசியமும் வன்னியர்களுக்கு கிடையாது, புரியுதுங்களா? உங்களுடைய மகன் இருபது வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள இருந்தாரு. பதினெட்டு வருடங்கள் கழித்து தான் அவருக்கு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு நீங்களா முடிவெடுத்து நீங்களா வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள பிரச்சனையை உருவாக்கி இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிலைக்கு எடுத்துட்டு வந்தது முழுக்க காரணம் நீங்களும் உங்கள் பேரன் முகுந்தனும் அதை வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்திய தற்போதைய செயல் தலைவராக இருக்கிற காந்திமதியும், புரியுதுங்களா? பெற்ற மகள் மீது உங்களுக்கு இருக்கிற ஒற்றை பாசத்துக்காகலாம் வன்னியர் சமூகம் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுக்க முடியாது, புரியுதுங்களா? நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அதுக்கு நிறுவனர் மட்டுமே. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிகாரங்களை கொடுக்கணும் அப்படின்னா வன்னியர்களாகி நாங்க தான் கொடுக்கணும், புரியுதுங்களா? ஒட்டுமொத்த வன்னியர்களுமே பெரும்பகுதியாக பாமக சார்ந்த வன்னியர்கள் தெள்ள தெளிவாக முடிவெடுத்திருக்கிறது அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிற்கிறதுக்கு தான், புரியுதுங்களா? இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்ற வேண்டாம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், புரியுதுங்களா? உங்களுடைய பேச்சுக்கள் வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து உங்களை தூர துரத்திக்கிட்டே இருக்கு. அந்த புரிதல் உங்களுக்கு இருந்தா நலன் நலம், இல்லை அப்படின்னா அது உங்கள் பாடு, புரியுதுங்களா? எந்த காலத்திலையும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் உங்கள் மகள் பின்னால் ஒருபோதும் வராது, புரியுதுங்களா? வரவேண்டிய சூழலும் கிடையாது. ஊர்ல ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பான் பாருங்க, அந்த கும்பல் வேணா உங்களை நம்பி உங்கள் மகளை நம்பி பின்னாடி வரலாம். தொண்ணூறு சதவீதம் வன்னியர்கள் பாமக சார்ந்தவர்கள் உங்கள் பின்னாடியோ உங்கள் மகள் பின்னாடியோ அணிவகுக்க மாட்டார்கள்.
அணிவகுப்பது எங்களுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வேலையும் கிடையாது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்கிற வந்து பார்த்தீங்கன்னா விஷயமும் கிடையாது. நீங்க நினைச்சு வந்து நினைச்சு எடுக்கிற முடிவுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால ஆடவும் முடியாதுன்றதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம். கடைசியா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varmas சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நான் பேசுறது தான் உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பேசுனீங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து இனிமேல் வருங்காலங்கள்ல மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வசவுகளையும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அவச்சொற்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கேட்க நேரிடும், பார்க்க நேரிடும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறோம். கடைசி காலத்துல உங்களுடைய அந்த இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனைகளை எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்குங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் முடிவெடுப்புன்றத விட்டுருங்க, புரியுதுங்களா? இனிமேல் அன்போனியா அவர்களுடைய பின்னாடி இந்த சமூகம் நிற்கும். அன்போனியா அவர்களுடைய பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பயணப்படுறதுக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களையும் முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அதனால உங்களுடைய இந்த கதைகளையும் இந்த கட்டுக்கதைகளையும் உங்களுடைய பொய்களையும் நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போட வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் சார்ந்த பெரியவருக்கு வன்னியர் சமூகத்தின் சார்பாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.